அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இந்த சேனலில் தினம்தோறும் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளும் பூஜை முறைகளும் மந்திர தந்திர மாந்திரீக பரிகாரங்களும் தொடர்ந்து இடம்பெற இருக்கு. தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலை இப்போதான் முதன் முறையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பெண்களுக்கான ஒரு சிறப்பு பதிவு அப்படின்னே சொல்லலாம். கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், ஏமாற்றப்பட்ட பெண்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. எதனால் இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நம்ம சேனலில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுடைய சொந்த பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய முக்கியமான மூன்று பிரச்சனைகளே, முதல் பிரச்சனை, எனது கணவரால் எனக்கு பிரச்சனைங்க. எனது கணவர் என்னுடைய சொல் பேச்சு கேட்டு நடப்பதில்லை. எனது கணவர் எனக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்கறதில்ல. வேறு பெண்ணோடு தொடர்பில் இருக்கிறாரு. குழந்தைங்க மேலே பிரியமாக இருக்கிறதில்ல. நல்ல வேலைக்கு போகிறதில்ல. நல்ல வருமானம் சம்பாதிச்சு கொடுக்கறதில்ல. மதிக்கிறதில்ல, பேசுறதில்ல, மரியாதை கொடுக்கறதில்ல, எங்களை ஒரு பொருட்டாவே நினைக்கிறதில்ல. என்னுடைய குழந்தைகளும் இதனால் வருத்தப்படுறாங்க. இதை மாதிரி விஷயங்களை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அடுத்தது கடன். எனக்கு கடனால் நிம்மதியே இல்லை அப்படிங்கிறது தான் நிறைய பேர் சொன்ன விஷயம். அதற்கு அடுத்த பிரச்சனை குழந்தைகள். குழந்தைகள் சொல் பேச்சு கேட்டு நடக்கிறதில்ல. செல்ஃபோன் பழக்கத்திலிருந்து விடுபட மாட்டேங்கிறாங்க. வீட்டில் எப்போ பார்த்தாலும் செல்ஃபோனோடு தான் இருக்கிறாங்க. இந்த மூன்று விஷயங்களை பற்றி தான் வாட்ஸ்அப்பில் நிறைய விஷயங்கள் வருது. அதுவும் இன்னைக்கு காலையிலலாம் ஒரு அம்மா சொன்ன அந்த விஷயம், இந்த மூணுமே அவங்களுக்கு இருக்குது. அவங்க எப்படி இதிலிருந்து வெளியில் வருவாங்க? இந்த மூன்று பிரச்சனைகளையுமே சமாளிக்க முடியல. இத்தனைக்கும் அந்த பெண்மணிக்கு ஐம்பத்தி ஐந்து வயது ஆகுது. அப்போ இதை மாதிரி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெண்கள் அறுபது வயதிலுமே கூட இதை மாதிரி நிறைய பிரச்சனைகளை தொடர்ந்து சமாளிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆன்மீக ரீதியாக இதற்கு பரிகாரம் தான் என்ன, இதை சரி செய்ய முடியுமா? அதில் நான் முதல் பிரச்சனையை இப்போ நான் உங்களுக்கு முதல் பிரச்சனைக்கு நான் பலவித பரிமான பரிகாரங்கள் சொல்கிறேன். நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தில் எது உங்களுக்கு சாத்தியமோ, இது முதல் பரிகாரம். இந்த பதிவில் முதல் பரிகாரம் சொல்கிறேன். இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் நிச்சயமாக நடக்கும். கணவனால் கைவிடப்பட்ட பெண்களும் ஏமாற்றப்பட்ட பெண்களும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. தினமுமே பார்த்தீங்க அப்படின்னா ராகு கால நேரம் அப்படின்னு ஒன்று வரும். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு, இந்த மூன்று நாட்களுடைய ராகு காலம் கண்டிப்பாக தெரியும். செவ்வாய்க்கிழமை மதியம் அப்படின்னா மூணு டு நாலரை, ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு, வெள்ளிக்கிழமை காலையில் பத்தரை டு பன்னெண்டு. இந்த ராகு கால நேரம் ஓரளவுக்கு நிறைய பெண்களுக்கு தெரிஞ்சிருக்கு. மற்ற நாட்களில் வரக்கூடிய ராகு கால நேரம் தெரியறதில்ல. ஒருவேளை உங்களுக்கு தெரியல, அதை கண்டுபிடிக்க தெரியலன்னா என்கிட்ட கேளுங்க. அந்த டைம் உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன். திங்கக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்பெப்போ ராகு கால நேரம் வருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஏன்னா நீங்கள் செய்ய போகிற பரிகாரத்துக்கு இந்த ராகு கால நேரம் தான் சரியாக இருக்கும். இந்த கணவனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து பெண்கள் விடுபடுவதற்கு இந்த ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனை வழிபடணும். துர்க்கை அம்மனை ராகு கால நேரத்தில் வழிபடுறது கடன் பிரச்சனையை தீர்க்கும் அப்படின்னு தான் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் ஒரு குடும்பத்தில் மங்கள காரியங்கள் கைகூடி வரணும், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், புரிதல் உண்டாகணும் அப்படின்னா இந்த ராகு கால நேரம் ரொம்ப ஒரு முக்கியமான நேரமாக கருதப்படுது. இந்த நேரத்தில் நீங்கள் துர்க்கையை மனதுருகி மனதார ஒரு தாயிடம் வேண்டுவது போல் வேண்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை தீரும். மொத்தம் பதினேழு வகையான பரிகாரங்கள் இருக்குது இந்த கணவன் மனைவி பிரச்சனை தீர்வதற்கு. அதில் முதல் பரிகாரம் துர்க்கை அம்மனுக்கு நாம் செய்ய வேண்டிய ராகு கால பரிகாரம். முடிந்தால் கோவிலுக்கு போய் எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றிட்டு வாங்க. நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றி குங்கும அர்ச்சனை செய்யணும். துர்க்கை அம்மனுக்கு அபிஷேகத்துக்கு குங்குமம் வாங்கி கொடுங்க, அல்லது குங்கும அர்ச்சனை நீங்கள் செய்யணும். எனக்கு கோயிலுக்கு போக சாத்தியமில்லை அப்படிங்கிறவங்க இந்த ராகு கால நேரத்தில் வீட்டிலேயே நீங்கள் செய்யலாம் தாராளமாக. வீட்டில் செய்யும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டில் தண்ணீரை பரப்பிக்கோங்க. தண்ணீரை பரப்பி தண்ணீரின் நடுவே எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கீறி பிழிஞ்சிட்டு அதில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி துர்க்கையம்மனுக்கு உங்களுக்கு பிடித்த தெரிந்த ஸ்துதிகளை சொல்லி குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். வீட்டில் நம்ம துர்க்கையம்மனுடைய படம்லாம் வச்சிருக்க மாட்டோம். அதனால் உங்கள் வீட்டில் என்ன அம்பாள் படம் இருக்கோ அந்த அம்பாளை துர்க்கையாக நினச்சி அந்த அம்பாளுக்கு கீழே ஒரு தட்டில் வெத்தலையை வச்சு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. குங்கும அர்ச்சனை பண்ணுறதுக்கு உங்களுக்கு மந்திரம் தெரியலையா, அதுவுமே என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நிறைய குங்கும அர்ச்சனை போற்றிகள் இருக்குது, நிறைய மந்திரங்கள் இருக்குது, எளிமையாக நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்களுமே இருக்குது. நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். தொடர்ந்து நீங்கள் இதை செஞ்சுட்டு வாங்க. என்னால் நாற்பத்தெட்டு நாள் செய்ய முடியலைங்க, நான் செவ்வாய் வெள்ளி ஞாயிறு மட்டும் செய்யட்டுமா? தாராளமாக செய்யுங்க. உறுதியோடு நம்பிக்கையோடு உங்கள் கணவரால் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை தீர துர்க்கையம்மனின் காலை பற்றி கொள்ளுங்கள். இந்த முதல் பரிகாரத்தை நீங்கள் முதல்ல செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கும். அது மாதிரி என்னுடைய கணவருக்கு வேறு பெண்ணோடு பழக்கம் இருக்குது அப்படிங்கிறவங்க முதல்ல அழுறதை நிறுத்துங்க. அழுறது அப்படிங்கிறது ஒரு பலவீனம். அழுகை அப்படிங்கிறது உங்களை நாளுக்கு நாள் பலவீனப்படுத்திக்கிட்டே போகும். தைரியமாக இருந்து தெய்வத்தையும் முயற்சியையும் தன்னம்பிக்கையும் நம்பி செயல்படுங்க. வாழ்க்கையில கண்டிப்பா முன்னேற்றம் உண்டாகும்.
இப்போ நான் சொன்ன இந்த தகவலில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், இந்த ஆன்மீக பரிகாரத்தில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும், நம்ம சேனலுடைய ஸ்பெஷலே அதான், உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் மூலம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Nine three double four six nine two zero four two இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த பரிகாரம் வந்து இன்று பதிவு செய்திருக்கிறேன். இன்னும் மூன்று நாட்கள் கழித்து அடுத்த பரிகாரம் பதிவு செய்கிறேன். உங்களுக்கு எது சாத்தியமோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் நிச்சயமாக உண்டாகும். துர்க்கை அம்மனின் அருளால் உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்ந்து புரிதல் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பதிவுகள் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், பார்க்க முடியும். ஏன்னா அன்றாடம் செய்யக்கூடிய பதிவுகளை நான் அன்றாடம் தான் பதிவு செய்துட்ருக்கிறேன். அதனால் நீங்கள் நோட்டிஃபிகேஷனை வந்து தெரிஞ்சுக்கணுன்னா பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பரையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துவேன். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் உணவளிக்க விரும்பினால் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க முன்வாருங்கள். பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள், இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள். நீங்கள் வந்து உதவணும்னு நினச்சிங்கனாலும் nine three double four six nine two zero four two இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன்.